அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நிறைய விடயங்கள் பேசப்போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுக்கு புதிதாக யாராவது வருபவர்களாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற வரவு செலவு திட்டத்தினுடைய விவாதத்தில் வந்து தன்னுடைய உரையை வந்து மிகவும் விமர்சையாகவும் அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு புரிகின்ற வகையிலும் அரசாங்கத்தினுடைய அமைச்சுக்களுக்கு புரிகின்ற வகையிலும் அண்மையில் எடுத்து கூறியிருந்தார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் பல்வேறுபட்ட ஊடகங்கள், அர்ச்சுனாவை வெறுத்த ஊடகங்கள், அர்ச்சுனாவை வெறுத்த ஊடகவியலாளர்கள், அர்ச்சுனாவை வெறுத்த மக்கள் எல்லாருமே வந்து அர்ச்சுனா பக்கம் திரும்பி இருப்பதை சமூக வலைத்தளங்களின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் வட மக்களுக்காக ஒதுக்கி இருக்கின்ற இந்த நிதியானது தமிழ் மக்களுக்காக போடப்பட்டிருக்கின்ற பிச்சை என டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து அண்மையில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் தெரிவித்ததாவது, அதாவது இந்த 35 ஆண்டு காலமாக இடம்பெற்ற போரில் வந்து வடக்கு கிழக்கில் எமது மக்கள் சமூகம் மற்றும் தான் உட்பட கட்டிய வீடுகள் அனைத்தையும் சொத்துக்களையும் இழந்து நின்ற மக்களையும் நீங்கள் ஒதுக்கிய நிதி வரவு செலவு திட்டத்தில் முழுமையான நிதியினோட 0.01 வீதமே அப்படின்னு சொல்லி அதனை சுட்டி காட்டியிருந்தார். இதனை மட்டும் சொல்லாமல் 45,000 பேரை கொன்றுவிட்டு எங்களுக்காக இந்த ஒதுக்கிய நிதி, நீங்கள் போட்ட பிச்சை, அதனுடைய வீதாசாரம் 0.01 அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த நூலக நிதி சம்பந்தமாக தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இது சம்பந்தமாக 0.0076 வீதமே போடப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் சீனாவிடமும் இந்தியாவிடமும் மற்றும் நீங்கள் வேண்டிய பிச்சையில் வந்து எங்களுடைய வட மக்களுக்காக நீங்கள் இடுகின்ற பிச்சை வெகு ஒரு சிறு புள்ளியே அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு காலத்தில் கந்தளாயிலிருந்து உங்களுக்கு சீனி தந்தது மட்டுமில்லாமல் காங்கேசந்துறையிலிருந்து சீமெந்து தந்தோம் அப்படின்னு சொல்லி சிங்கள அமைச்சர்களுடைய மண்டையில் குட்டி ஏறுகின்ற அல்ல புரிகின்ற வகையில் வந்து சொல்லியிருந்தார். அதனால் வந்து இப்போ வந்து நீங்கள் எங்களுடைய உதிரத்தை எடுத்துவிட்டு எங்களுக்கு பிச்சை போடுகிறீங்களா அப்படின்றது மட்டும் இல்லாமல் கிழக்கு மாகாணத்தில் வந்து ஒதுக்கப்பட்ட நிதி சம்பந்தமாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அண்மையில் இடம்பெற்ற நிதி சம்பந்தமான அல்லது இந்த வரவு செலவு திட்டமான பேச்சில் வந்து அல்லது ஊடக வரவு செலவு திட்டத்தினுடைய பேச்சில் வந்து பேசியிருந்ததை வந்து நான் காணக்கூடியதாக இருந்தது. இதன் பின்னர் வந்து அத்தனை ஊடகங்களுமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார்கள். அர்ச்சுனாவினுடைய அந்த பேச்சினை வந்து வீரத்தமிழன், அது மட்டும் இல்லாமல் தங்கத்தமிழன், இப்படி பல்வேறுபட்ட பெயர்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து குறிப்பிட்டதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் நிறைய மக்கள் வந்து எவ்வளவுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு நேரலையினூடாகவும் அல்லது தொலைபேசி அழைப்பினூடாகவும் எடுத்து டாக்டர் அர்ச்சுனாவை பாராட்டியது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இவ்வாறான விஷயங்களில் வந்து பாராளுமன்றத்தில் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி இதுவரை காலமும் வந்து எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இப்படி வந்து பேசியதில்லை அல்லது மக்களுக்கான அல்லது எங்களுடைய தமிழ் மக்களுக்கான விஷயங்களை வந்து சொன்னதில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து சமூக வலைத்தளங்களில் குறிப்பிட்டதை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இது சம்பந்தமாக நிறைய இடங்களில் நிறைய பகிர்வுகளை நான் உங்களோட பகிர்ந்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான விளக்கங்களை ஏற்கனவே நான் தந்த வீடியோக்களில் வந்து பகிர்ந்தது மட்டுமில்லாமல் அது சம்பந்தமான ஒலிப்பதிவுகள் எல்லாமே உங்களோட பகிர்ந்திருந்தேன். ஆனாலும் ஒரு சில மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வளர்ச்சியின் போது அல்லது வந்து ஒரு டாக்டர் அர்ச்சுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் குதிக்கின்ற பொழுது அவருக்கு ஆதரவு கரம் கொடுத்தவர்கள், அதுக்கப்புறமாக ஒரு சில இடங்களில் ஏதோ ஒரு கருத்து முரண்பாடுகள் காரணமாக அவரை வந்து அவதூறு பரப்பியவர்கள் அல்லது அவருக்கு வந்து கலங்கம் ஏற்படுகின்ற வகையில் நடந்தவர்கள், ஊடகங்களை கூப்பிட்டு ஊடகங்களிடம் வந்து அர்ச்சுனா பற்றி அவதூறு பரப்பியவர்கள் எல்லாருமே வந்து இதன் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் அர்ச்சுனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துதி பாடுவதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதற்கான காரணங்கள் பல இருக்கலாம். டாக்டர் அர்ச்சுனாவினுடைய மக்களினுடைய ஆதரவு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவுடைய பெயரை பயன்படுத்தி தாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரியவர்கள் ஆகிவிட வேண்டும் அப்படின்ற வகையில் வந்து ஈடுபடுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வடமராட்சியில் இருக்கின்ற மீனவ சங்கத்தினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவை ஒரு கட்டத்தில் ஆதரித்தார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அங்கே தங்களுக்கு வரவில்லை, தங்களிடம் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை கேட்கவில்லை. இது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா எங்களோடு வந்து இது சம்பந்தமாக பேசுவதில்லை, அங்கே வடமாகாணத்தினுடைய மீனவ சங்க தலைவரை சந்தித்து விட்டார், அவர்களிடம் மட்டும் கேட்டால் இது சம்பந்தமான பிரச்சனைகளை முற்றுப்புள்ளி வைத்து விடலாமா அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட அவதூறுகளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மீது விதித்தது மட்டுமில்லாமல் ஊடகங்களை கூப்பிட்டு ஊடகங்களிடம் ஊடக அறிக்கை விடுத்திருந்தார் அப்படின்னு சொல்லியும் சொல்லக்கூடியதாக இருந்தது. அண்மையில் வந்து ஊடகங்களை கூப்பிட்டு ஊடக அறிக்கை விடுத்திருந்தார். அதாவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மாதிரி ஒரு தங்கத்தமிழனை நாங்கள் இதுவரை காணவில்லை அப்படின்ற விஷயத்தையும், நாங்கள் இப்படி ஒரு மனிதர் வந்து பாராளுமன்றத்தில் பேசினாரா அப்படின்றதை வந்து நாங்கள் இதுவரை காலம் தன்னுடைய வாழ்க்கையில் காணவில்லை அப்படின்ற விஷயத்தையும் ஊடகங்களிடம் தெரிவித்ததை வந்து சமூக வலைத்தளங்களை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்களை வந்து நம்புவதா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கவலையான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், பச்சோந்தி போல கலர் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் வந்து விழுந்திருக்கின்ற பொழுதுதான் ஒரு மனிதனை தூக்கி விடுவதற்கு வந்து உதவி செய்ய வேண்டும். அது எவ்வளவு தவறுகள் செய்யலாம், எவ்வளவு பிழைகள் செய்யலாம். ஆனால் ஒரு மனிதனை விழுத்துகின்ற பொழுது எல்லாரும் சேர்ந்து விழுத்தி விட்டு ஒரு மனிதன் தானாக முன்னேறி மேலே வருகின்ற பொழுது அந்த இடத்துல வந்து தாங்களும் அங்கே வந்து ஆதரவு கொடுப்பது போல நடிப்பது அல்லது அந்த போலி உபதேசம் செய்வது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் வந்து நாங்கள் இன்று வந்து அர்ச்சுனாவை பற்றி புகழ் பாடி விட்டோம் அல்லது துதி பாடி விட்டோம் அப்படின்பதற்காக பழையதை மறந்துவிட்டு கடந்து செல்வதற்கு வந்து சில நேரங்களில் அர்ச்சுனா கூட இதுக்கு வந்து சம்மதிக்கலாம். ஆனால் அர்ச்சுனாவை ஆதரிக்கின்ற மக்கள் என்றைக்குமே வந்து அதனை சம்மதிக்க மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்ன காரணம்னு சொன்னால், அவர்கள் பேசிய வசனங்கள், அவர்கள் பேசிய உதிர்த்த வாயிலிருந்து உதிரப்பட்ட வசனங்கள் எல்லாமே வந்து மக்களுடைய மனசுகளில் வந்து நிச்சயமாக கவலைக்குரிய ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்படியான ஒரு சில மனிதர்கள் தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவை வந்து தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்திவிட்டு, தேவை முடிந்ததுக்கு அப்புறமா தூக்கி எறிந்து விட்டு, அதுக்கப்புறமாக அல்லது டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய பணியில் வந்து அல்லது பயணத்தில் வந்து கீழே இறங்கி வீழ்ச்சியாகி மேலே வளர்ச்சியாகின்ற பொழுது, வீழ்ச்சியின் பொழுது அவரை தூத்தி விட்டு வளர்ச்சியின் பொழுது அவரோடு ஒட்டி கொள்வது அப்படின்றது வந்து எந்த ஒரு சமுதாயத்திலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. குறிப்பிட்ட நபர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக என்ன பேசியிருக்கிறார் அப்படின்றத வந்து இதோட இணைத்து விடுகிறேன். கேட்டு பாருங்கள். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னா தமிழன் எல்லாரும் நசிச்சு நாசமாக்கி எல்லாரும் சாகடிக்கிற கோயில் வந்திருக்கிறீங்க. இப்படியா கொத்த வசனம் தான் நீ இருக்கா பார்லிமெண்ட்லேயே முட்டணி நாங்கள் அடிச்சா ஓடி ஒளிகிறதுக்கு இடம் இல்லை என்று சொல்லி
யாருக்கு விட்டது?
இன்றைக்கு அர்ஜுனா சொன்ன கதை கோயிலும் இப்படியா கொத்த அர்ஜுனாவை நேரம் தாக்கி இருக்கலாம். அர்ஜுனா அந்த பேரை சொல்லி தாக்கி இருக்கலாம். அவர் சொன்ன வசனம் நாங்கள் அடித்தால் நீங்கள் ஓடி ஒளிகிறதுக்கு இடம் இல்லை. அப்ப நீயும் இனவாதத்தை தான் தாக்கி கொண்டிருக்கிறார். நீ முதல்ல நீ இந்த கதை சொல்லிய நீ வெக்கப்பட்டிருக்கணும். நீ எங்க வந்து ஒளிச்சிருந்த? நீ அரசாங்கம் உங்களை தேடி வேட்டையாடி கொண்டிருக்கேக்குல்ல, நீங்கள் எங்க வந்து ஒளிச்சிருந்த? நீங்கள் பவனியால வந்து இந்த போராட்ட குழு, போராட்ட அமைப்புகள், போராட்ட குழுக்களோட தஞ்சம் வந்து அவர்கள் கூட அவர் மாசக்கணக்கில் ஒளிச்சிருந்த நீங்கள் ஒளிச்சிருந்தா நீங்கள் போனீங்க. அப்ப உங்களுக்கு அடிக்க உங்களுக்கு ஓடி ஒழிக்க இடம் இல்லாமல் தமிழர்கிட்ட வந்து தஞ்சம் மூத்த நீங்கள் தஞ்சம் மூத்து அடக்கலமா இங்கே இருந்து சாப்பிட்டு இங்கே இருந்து போனீங்க. பிறகு நாங்கள் அடிச்சா ஓடி ஒழிக்க இடம் இல்லை என்று சொல்றேன். உனக்கு வெக்கமா இல்லையா அந்த கதை சொல்றதுக்கு?
இவ்வளவு காலத்திலையும் நிறைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு செல்ற போது நேற்று அன்றைக்கு யாரோ குறிப்பிட்ட மாதிரி நேற்று முளைத்த காளான் என்ற குறிப்பிட்ட போல நேற்றைய நாளில் அர்ஜுனாவின் பாராளுமன்றத்தின் முழக்கம் சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன? அப்படி ஒரு தன்மான தமிழனா அல்லது ஒரு வெறி கொண்ட தமிழனா எழுந்ததாக ஊடகங்களில் பரவி வருகிறது.
உண்மையின்படி அர்ஜுனா அவர்கள் இதுக்கு முதல் கதைச்ச இடங்கள்ல சில சில பிள்ளைகள் இருந்தது, சில சில தப்பான கதைகளை கதைச்சவர். உண்மையின்படி நாங்கள் அர்ஜுனா பற்றி ஏற்கனவே ஆரம்பத்துல நல்ல மாதிரி தான் நான் அர்ஜுனா பற்றி சொன்னான். பிறகு திடீரென்று சில சில விஷயங்கள் கதைச்சால் எங்களுக்கு ஒரு மனக்கசப்பா போறது. ஆனா நேற்று நாங்கள் பாராளுமன்றத்திலே அர்ஜுனா கதைச்ச கதை உண்மையாது என்னென்ன எங்களுக்கே சொல்றேன்னு தெரியல. நானே அந்த நியூஸா 4 தடவை திருப்பி திருப்பி பார்த்தேன், திருப்பி திருப்பி பார்த்தா எங்களோட மக்கள் எல்லாருக்கும் நான் அதை அனுப்பி கொண்டே இருந்தேன். அர்ஜுனா அவரால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இப்படியாக பாசனம். உண்மையின்படி அர்ஜுனா புள்ளி விவரத்தோட கதைக்கிற சரி, உண்மையின்படி இவ்வளவு காலமும் எங்களை இந்த தமிழ் அமைப்புகள் பாராளுமன்றத்துல போய் அவங்க எல்லாம் என்னத்துக்கு போறவங்க, தங்கட சுயநலத்துக்கு தான் போறவங்களே தவிர தமிழர்கிட்ட நிலம் கருதுறதும் போயில. எங்களுக்கு முன்னால வந்து இங்க வீரவசனம் பேசுவாங்க. ஏனென்றா நான் பார்லிமெண்ட்டுக்கு 10-15 தூரம் போயிருக்கிறேன்.
இந்த எங்களோட கடத்தொழில் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு எங்களோட குழு, நான் தனியாண்டு இல்லை, எங்களோட குழு நாங்கள் 10 பேர் 8 பேர்னு சொல்லி நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு 10-11 வரைக்கும் போயிருக்கிறோம். அங்க போயக்குள்ள சும்மா கதைச்சு போட்டு அங்க போய் பார்த்தா எல்லாரும் கை கொடுப்பாங்க, எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிடுவாங்க, தேத்தண்ணி குடிப்பாங்க, சந்தோஷமா தோல்ல தட்டுவாங்க, கொஞ்சி கொண்டு வருவாங்க. இங்க வந்து வீரவசனம் பேசுறது, நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன், இதை புடுங்குறேன், அதுக்குள்ள வைக்கிறேன் இதுக்குள்ள வைக்கிறேன்னு சொல்லி இந்த வீரவசனம் பேசுறாங்க. ஆனா அங்க போய் ஒண்டா செய்யறாங்க. உண்மை அர்ஜுனா ஒரு மாற்றமானால் உண்மையின்படி நேற்றைய வசனத்தை பார்த்தேன். உண்மையின்படி அதுல அர்ஜுனா பேசுறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அதை நாங்கள் 100க்கு 100 வரவேற்கிறோம். இப்படியாக வந்த வசனங்களை தான் பேச வேணும். எங்களது நாட்டுக்கு என்ன தேவையோ அதுகளை செய்ய வேணும். கதை இதுகளை கதை நேற்று உண்மையான இப்படித்தான் கதைக்கணும். பாராளுமன்றத்துல இவ்வளவு காலம் இல்லாத ஒரு வசனத்தை நாங்கள் கேட்டிருக்கோம். நானும் எந்த அறிவுக்கு பாராளுமன்றத்துல இப்படி ஒரு கதையை நான் கேட்கல. உண்மையின்படி நாங்கள் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருந்தது. உண்மையின்படி நாங்கள் அதை வரவேற்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு இந்தியா இழுவப்படைக்கு எதிராக உண்மையின்படி ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டுகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். உண்மையை அதை உண்மையா நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய வரை ஒரு தரம் எங்க பாராளுமன்றத்தில் அப்படி கதைக்கல. ஒரு தமிழ் எம்பி மேல ஒரு தரம் கதைக்கல. இன்றைக்கு உண்மையின்படி பாராளுமன்றத்தில் உண்மை அர்ஜுனா அதை பற்றி கதைச்சதுக்கு நாங்கள் உண்மை அர்ஜுனாக்கு தலை வணங்குறோம். ஏனென்று சொன்னால் அப்படியாக அந்த வசனம் அது வீர தமிழர் என்று சொல்றதோ அல்லது தங்க தமிழர் என்று சொல்றதோ அது என்ன தமிழர் என்று சொல்றதோ எனக்கே தெரியல. ஆனா இதே மாதிரி தான் கதைக்கணும். அதை விட்டுட்டு தகாத வார்த்தைகள் கதைக்காமல், தகாத வார்த்தைகள்ல செயற்படாமல், உன் மக்களுக்கு என்ன தேவை, நாட்டுக்கு என்ன தேவை, எங்கட நகரத்துக்கு என்ன தேவை, எங்கட கிராமத்துக்கு என்ன தேவை, அதுகளை கதை இதுகளை கதை. நேற்று உண்மையான இப்படித்தான் கதைக்கணும். பாராளுமன்றத்துல இவ்வளவு காலம் இல்லாத ஒரு வசனத்தை நாங்கள் கேட்டிருக்கோம். நானும் எந்த அறிவுக்கு பாராளுமன்றத்தில் இப்படி ஒரு கதையை நான் கேட்கல. உண்மையின்படி நாங்கள் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருந்தது. உண்மையின்படி நாங்கள் அதை வரவேற்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு இந்தியா இழுவப்படைக்கு எதிரான முறையில் நாளை இன்றைக்கு ஒரு போராட்டம் ஒன்று செய்ய போகிறேன்னு சொல்லி ஒரு தகவல் உண்டு. நீங்கள் நாளை இன்றைக்கு போராட்டம் செய்கிறீர்கள், உள்ளூர் இழுவப்படை நிறுத்த சொல்லி போராடுவோம். இது கட்சி இந்திய ஆட்கள் வந்து அவை அந்த சொல்ல கேட்டோடு நீங்கள் போராடுறீர்கள். இந்தியர்களோடு இழுவப்படைக்கா போராடத்தரவங்க நாங்களும் போராடினாங்க இல்லைன்னு சொல்லல. உள்ளூர் இழுவப்படைக்கும் சேர்த்து போராடுவோம். இந்திய இழுவப்படக உள்ளூர் இழுவப்பட மோசமா இருக்கு, அதுக்கும் சேர்த்து போராடுவோம். எங்கடா வீட்டு பிரச்சனையை முதல் தீர்ப்போம். தீர்த்து கொண்டு அடுத்த கட்ட நகர்வை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்தியர்களோட எதிரான முறையில நாங்கள் நகர்த்துவோம். அதை விட்டு இன்றைக்கு மண்டதீவு எடுத்து பார்த்தா மண்டதிலே தான்.